அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பள்ளிக்கட்டு ஆரம்பிக்கும் முன் நாம் செய்ய வேண்டியவை: தீபம் ஏற்றி மனதில் ஐயப்பனை நினைத்து சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா என்று அவருடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு முதல் வணக்கம் கணபதி வணக்கம். ஓம் கஜானனாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கணபதியே துணை. நாம் செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே நாம போகிற பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு எடுத்துட்டு போறோம் இல்லையா, கட்டு கட்டி போகும்போது அது நல்ல முறையில் நாம் போய் சேரணும் அப்படின்னா அவருடைய அருள், கணபதியுடைய அருள். முதல் முதற் கடவுள் சொல்லுவாங்க இல்லையா, முழு முதற் கடவுள், இந்த உலகத்தோட முதல் கடவுளே யாரு? பிள்ளையார் தான். அந்த விநாயகரை வணங்கி விட்டு தான் நாம் அடுத்த செயல்களை செய்ய வேண்டும். அடுத்ததாக ஐயப்பனுடைய தியான ஸ்லோகம். ஓம் லோக வீராய வித்மகே புத்ராய தீமகி தன்னோ ஐயப்ப பிரச்சோதயாத். இதுதான் ஐயப்பனுடைய தியான ஸ்லோகம். பள்ளிக்கட்டு ஐயப்பனுடைய அந்த போற்றிகள் இதுதான் முக்கியம், கவனமா கேளுங்க. முதலாவதாக ஐயப்பனுடைய அவதார போற்றிகளை சொல்லலாமா? சுவாமியே சரணம் ஐயப்பா, மோகினி பாலகனே சரணம் ஐயப்பா, சிவவிஷ்ணு புத்திரனே சரணம் ஐயப்பா, மணிகண்டனே சரணம் ஐயப்பா. அடுத்ததாக தர்மசாஸ்தா போற்றி. சுவாமியே சரணமையப்பா, தர்மசாஸ்தாவே சரணமையப்பா, நீதி காக்கும் நாதனே சரணமையப்பா, அருள் தரும் ஐயனே சரணமையப்பா. சபரிமலை நாதன் போற்றி. சுவாமியே சரணமையப்பா, சபரிமலை அரசா சரணமையப்பா, பதினெட்டு படி நாதனே சரணமையப்பா, மகர ஜோதி ரூபனே சரணமையப்பா. நான்காவதாக குருசாமிக்கும் ஐயப்பனுக்கும் உண்டான தொடர்பு பற்றி. சுவாமியே சரணமையப்பா, குருசாமி ரூபனே சரணமையப்பா, வழிகாட்டும் தெய்வமே சரணமையப்பா, அடியாரை காக்கும் ஐயனே சரணமையப்பா. நான் ஐயப்பருக்கு ரொம்பவே குருவை பிடிக்கும், அதனாலதான். விரத போற்றி. சுவாமியே சரணமையப்பா, நாற்பத்தி எட்டு நாள் விரதநாதனே சரணமையப்பா, பிரம்மச்சரிய ரூபனே சரணமையப்பா, அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. ஆறாவதாக சரணகோஷம். இருமுடி கட்டும் போது சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த இடத்தில் இருமுடி கட்ட நீங்க தொடங்கலாம். இருமுடி கட்டும் போது சொல்ல வேண்டிய போற்றி. ஓம் ஐயப்பா, இந்த இருமுடியை சுத்தமான மனதோடு சத்தியமான உள்ளத்தோடு உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன். என் பாவங்களை நீக்கி என் பாதையை ஒளியூட்டுவாயாக. சுவாமியே சரணம் ஐயப்பா.
பள்ளிக்கட்டு முடிவில் சுவாமியே சரணம் ஐயப்பா, சபரிமலைக்கு அழைத்துச் செல்லும் ஐயனே சரணம் ஐயப்பா, அடியாரின் குறைகளை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா, எல்லோரையும் சமமாக பார்க்கும் நாதனே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவை முழுவதுமா பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த சரண கோஷங்களையும் சரி, ஸ்லோகங்களையும் சரி, போற்றிகளையும் சரி சொல்லி வழிபட்டு உங்க குருக்கள் என்ன சொல்றாங்களோ, அதாவது உங்க குரு இருப்பாங்க இல்லையா, குருசாமி என்ன சொல்றாங்களோ அவங்க சொல்றத கேட்டு நடங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ஐயப்பரை ரொம்பவே பிடிக்கும்னா, நீங்க குருவை ரொம்பவே மதிக்கிறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட் பண்ணுங்க, சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு. முன் மேலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது வந்து எத்தனாவது முறை வந்து நீங்க அந்த சபரிமலைக்கு போறீங்க அப்படின்றத மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.